Hello, yes, yeah, one second sir, call for you. Hello, yes sir, RD enterprises, just wait.
Hello sir.
Sir, overseas call for you.
Please நீங்களே அட்டன் பண்ணுங்க.
ஹலோ
ஏன் சார் என்னவோ போல இருக்கீங்க? கன்னியாகுமரியில் நடந்த சம்பவத்தை நினைச்சா it's all right. என் தங்கச்சி கூட பாட முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. நான் சொல்லி சமாதானப்படுத்திட்டேன். என்னைக்கும் போல உங்க ஆதரவு இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறைச்சல் இல்லையா சார்?
கண்ணன், நான் அவசரமா கன்னியாகுமரி புறப்படணும். அதனால நாளைக்கு ட்ரிவாண்ட்ரம் ஃபிளைட்ல ஒரு டிக்கெட் புக் பண்ணுங்க. அப்படியே ஏர்போர்ட் கார் அனுப்ப சொல்லுங்க.
சார், நாளைக்கு ராஜ்பவன்ல கவர்னரோட மீட்டிங் இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணி ஆகணும் sir.
Please do what I say. அந்த பொண்ணு கன்னிகாவை நான் பார்க்க வரேன்னு அந்த பெரிய ஒரு பேர் என்ன?
James sir.
James, அவருக்கு தகவல் கொடுத்துருங்க. எனக்குன்னு எவ்வளவு வேலைகள் இருந்தோம் நாங்க வந்திருக்கேன்னா எல்லாம் இந்த பொண்ணோட பாட்டு திறமையில நான் வச்சிருக்க நம்பிக்கை தான் காரணம். எல்லாம் இந்த பொண்ணோட நன்மைக்கு தான் சொல்றேன். பிளீஸ். இன்னும் ஏன் எல்லாரும் இப்படி மௌனமா இருக்கீங்கன்னு தான் எனக்கு புரியல. ஆனா உங்களை மாதிரி என்னால இருக்க முடியல. இந்த பொண்ணோட திறமைய இந்த குப்பத்துக்குள்ளே மூடி மறைச்சிடாதீங்க. உலகம் பூரா தெரியட்டும். அதுக்கு நான் உதவி செய்யணும். நான் இன்னும் 2 நாளைக்கு இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்க போறேன். அது உங்களுடைய நல்ல முடிவுக்காகத்தான். அப்ப நான் வர்றேங்க.
கன்னிகா, ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு பிடிவாதம் இருக்கக்கூடாதும்மா. உன் மனசுல என்னதான் இருக்கு அதையாவது சொல்லு.
உங்களை எல்லாம் விட்டு எப்படி பிரிஞ்சு போறதுன்னு எனக்கு தெரியல.
அட பைத்தியமே, இதுக்கா இப்படி மௌனமா இருந்த? எங்களை விட்டு பிரிஞ்சு போறதா நினைக்காத. எங்க மனசுல எப்பவும் நீ நிறைஞ்சு இருப்பம்மா.
ஆமாம்மா.
ஏமா, நீயும் உங்க அம்மாவும் இங்க வந்தீங்க. உங்க அம்மா தவறி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த அம்மன் காலனி தானே உனக்கு அம்மாவா இருக்கு. உனக்கு எந்த கஷ்டமும் வராம நாங்க பாத்துக்கிறோம்.
கண்ணு, ஊட்ட பத்திரமா பாத்துக்கோ. அடுத்த ஊர்ல சந்தை நடக்குது, ஒரு வாரம் டென்ட் அடிக்க போனேன். குழந்தைங்க ஜாகிரதையா கவனிச்சுக்கோ கண்ணு.
குழந்தையா? இன்னும் உங்களுக்கு கல்யாணமே ஆகல?
அது எனக்கு தெரியாது, கல்யாணம் ஆகலன்னா குழந்தைகளை சொல்றேன். அதான் பாம்பு வேலை. என்ன அந்த கட்டு வீரி இருக்கிறான்னா ரொம்ப பொல்லாதவன். டெய்லி 2 முட்டை குடு, ஆச்சி பருப்பு இருக்குது, பொங்கி சாப்பிட்டுக்கோ. டே கண்ணா, இன்டர்வியூக்கு நல்லா படி. உனக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னு வச்சுக்கோ, என்ன கேட்காது.
உங்களோட இந்த மாற்றத்தை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இதே மாதிரி நானும் உன்னை பார்த்து சந்தோஷப்படணும்னா நான் சொல்றதை நீ கேட்கணும். இவ்வளவு தூரம் பெரியவங்க எல்லாம் சொல்லும்போது நீ ஏன் பாடக்கூடாது? உன்னோட புகழ் ஊரெல்லாம் பரவணும். அதை நான் விரும்புறேன். ப்ளீஸ் எனக்காக நீ பாடு.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க. வணக்கம்.
சலாம் அலைக்கும்.
சலாம். உட்காருங்க. நீங்கெல்லாம் வந்திருக்கிறத பார்த்தா என் நம்பிக்கை வீண் போகலைன்னு நினைக்கிறேன்.
உங்க நம்பிக்கை வீண் போகலீங்க.
அந்த பொண்ணு பாடுறதுக்கு சம்மதிச்சிருச்சு சார்.
அப்படியா? சம்மதிச்சிருச்சா? இதுக்காக நீங்க எல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீங்க. நீங்கெல்லாம் அவசியம் விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஓ பேஷா.
வாங்க வாங்க.
ஏய், இதெல்லாம் வெளியிடம், மாட்டின அசிங்கம். பேசாம வாங்க. இந்த பசங்களுக்கு காரை கண்டா சாமி இல்ல வருது. வாங்கடா, முள்ளம்பண்ணி மாதிரி சிலுத்துக்கிறானுங்க.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வெற்றி இனிமேல் உனக்கு வெற்றி மேல் வெற்றி.
உன்னால இந்த அம்மன் குப்பத்துக்கே பெருமை சேர போகுதும்மா.
இந்த நாட்டுப்புற பாடலுக்கு இனிமேதாம்மா புத்துயிரே கிடைக்க போகுது.
என் ராஜாத்தி, உனக்கு இனிமே எந்த குறையும் வராதுமா. நீ நல்லா இருப்ப. இந்த நேரத்துல உன்னை பெத்த தாய் இல்லாம போயிட்டாளே.
அதனால என்னம்மா, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா தாய்மார்களும் கன்னிகாவுக்கு தாய் மாதிரி தான். அம்புட்டு உசிரியே வச்சிருக்காங்க. நீ சந்தோஷமா பாடுமா.
சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க, சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க. ஏட்டுல எப்போதும் எழுதி படிச்சதில்லைங்க, பாட்டுக்கு வரியத்தான் தேடி முழிச்சதில்லைங்க. பெத்தவ கத்து தந்த மெட்ட சொன்னேங்க. சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க, சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க.
இவ குப்பத்தழகி அம்மா கொலுமுகத்து ராசகன்னி செப்பான வாய் திறந்து சிந்தாம பாட்டெடுமா டண்டனா டண்டனா டண்டனா. பாட்டு பாடும் பரம்பரை நான் பழைய வழி பாடகி நான் நாட்டுப்புற சாமிகளை நல்ல கூறி பாட்டெடுப்பேன் டண்டனா டண்டனா டண்டனா. ஏலக்காட்டு சமுசாரி மேப்பாரம் சமகூலி நீல கடல் புயலில் நித்திலி மீன் பிடிப்பவுக ஆயாசம் போக்கிறவே என் பாட்டு தான் பாயாசமாயி நிற்கும். ஆமா பாட்டாளி மக்கள் எல்லாம் என் பாட்டிலே பசியாரி போறதுண்டு.
தாயி தமிழ பாலுன்னு ஊட்டி விட்டா, தாள கதிய நாடியில் ஏத்தி விட்டா, சோதி நிலா தாயி முகம் ராகமெல்லாம் தாய் வரம். பாட்டெடுத்தா அவ தந்த உடம்புக்கு உசுறு வரும். பாட்டில்லைன்னா எனக்கு இந்த உலகமே கசந்து விடும். நெஞ்சில உள்ளத சந்தமா படிச்சேன் தண்டனா தண்டனா தண்டனா. சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க, சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க. தாயி மனசு தங்கமே தங்கமுங்க, தெய்வம் அவள தந்ததால் தெய்வமுங்க. கண்ணீருக்கே தன்னை விட்டு காலமெல்லாம் காத்திருந்தா என் பாட்டுல எசையன்னும் லயமுன்னும் அவ இருப்பா, நான் பாடுவேன்.
ஐயே ஆடம்பர பாட்டும் இல்லே கழிச்செழுதும் சோலி இல்லே காடு மேடு கழனிகளில் கனிஞ்சு வரும் பாடல் இது டண்டனா டண்டனா டண்டனா. முத்து மோகம் அசையும் மோதுரக்கை தாளமிடும் தொட்டியத்து சின்னானையும் துறைகளையும் ஆட வைக்கும். ஓராட்டு பாட்டும் உண்டு, தேரோட்ட பாட்டும் உண்டு, தோணிக்கொரு பாட்டும் உண்டு, ஏணிக்கொரு பாட்டும் உண்டு, ஏருக்கொரு பாட்டும் உண்டு, போருக்கொரு பாட்டும் உண்டு. ஆறாரோ பாடுனாலும் ஏன் பாட்டு தான் ஆதாரமாக நிற்கும். ஆமா ஆத்தாமகமாயி எப்பா என் பாட்டுக்கு அடிநாதமாக நிப்பா.
சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க, சும்மா கேளுங்க சொந்த பாட்டு தானுங்க.
Kannika, Mrs and Mister Bruno.
வணக்கம்.
பாரிஸ்ல இருந்து வந்திருக்காங்க. இவர் Mister Yogi, IPS officer. Mister Kumar, IAS officer.
Jomia Siwukun, Ratra Magwali Wante, Agua Vegwa Trasayame, Inno Shothe Dimanshanke Trisholi.
We thank you very much for this wonderful evening with such a good singer. We are extremely happy to be with you tonight, and thanks a lot again. You sing so well and you're so beautiful and marvelously nice. Thank you.
Sir, இசை நிகழ்ச்சி அற்புதமா இருந்தது. இதே மாதிரி அடிக்கடி நடத்தணும்.
பாராட்டுக்குரிய ஒரு இசை நிகழ்ச்சி சார். இதே மாதிரி பல நிகழ்ச்சிகளை நடத்தி மக்கள் பார்க்க சந்தர்ப்பம் தரணும். இதுதான் என்னுடைய விருப்பம்.
Thank you sir.
இந்த ராஜதுரை இப்படி மாறுவான்னு கனவுல கூட நினைக்கல. என் தங்கச்சி விஜயாவோட அப்படியெல்லாம் பாயிட்டாவ. கடைசியில தம் பணக்கார புத்தியை காட்டிட்டான்.
பணக்காரன் தான், நமக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்தவன் தான். இருந்தாலும் நம்ம விஜயவாட கால தூசுக்கு பரவாயில்ல அந்த கன்னிகா.
அவளை விடு. நேத்து வரைக்கும் ராஜதுரை நம்மள தலையில தூக்கி வச்சிட்டு இருந்தார். இப்போ தரையில தூக்கி வீசிட்டார்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவில கால வகையினானே. சும்மா ஆத்திரப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ராஜதுரை ஒன்றும் விவரம் இல்லாத மனுஷன் கிடையாது. அந்த பொண்ணு பாடுறத நானே கேட்டிருக்கேன். கன்னியாகுமரியில இருந்து ஒரு புது அலை கிளம்பி இருக்கு. அது ஒரு கலக்கு கலக்காம ஓயாது.
ஏங்க நீங்க கூட அந்த மாதிரி பேசுறீங்க?
நியாயத்தை தான் சொல்றேன்.
விஜயா,
நியாயமோ அநியாயமோ, டிசம்பர்ல நடக்க போற இசை விழால என் தங்கச்சி விஜயா பாடணும், பாடுறா. இடையில எது குறுக்க நின்னாலும் நானும் குறுக்க நிப்பேன்.
கன்யா, உன்னால இந்த ஊருக்கே பெருமைம்மா. நீ 100 ஆண்டு வாழணும்.
அம்மாடி, இந்த பெரியவனுடைய ஆசை என்ன தெரியுமா? உன் பாட்டு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லம்மா, அகில உலகமெல்லாம் கேட்கணும்.
இந்த குப்பத்துக்கு அடைக்கலமா வந்த நீ கோபுரமா உயர்ந்துட்டமா.
உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கன்னிகா, இது வரைக்கும் நீங்க பாடின எந்த ப்ரோக்ராமே நான் மிஸ் பண்ணதில்லை. அது மட்டும் இல்ல, ப்ரோக்ராம்ல எப்போதுமே முத வருஷத்துல நான் தான் உட்காந்து இருந்திருக்கேன். இனிமே நீங்க எங்கெங்க போனாலும் அங்கெல்லாம் கூடியே வருவேன். வரலாம்ல?
ஓ, வரலாமே.